ரெண்டாயிரத்தி ஒன்பது மார்ச் ஆறாம் தேதி ஸ்பேஸில் ஒரு புது அத்தியாயத்தை நாசா தொடங்கி வச்சாங்க. அதுதான் கெப்லர் டெலஸ்கோப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த டெலஸ்கோப்பை விண்வெளிக்கு அனுப்பிய நாள். இந்த டெலஸ்கோப் மூலமாக இதுவரைக்கும் நாசாவோட சயின்டிஸ்ட்டுங்க ரெண்டாயிரத்தி அறநூறுக்கும் அதிகமான எக்ஸோ பிளானட்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் கண்டுபிடிக்கப்பட்ட வகைகள் கிரகங்கள்னு எடுத்துக்கிட்டால் பூமி மாதிரி எர்த் லைக் பிளானட்ஸான சூப்பர் எர்த் கேட்டகரியில் இருக்கக்கூடிய கிரகங்களாக இருக்கட்டும், ஜூபிட்டர் மாதிரி கேஸ் பிளானட்கள், நெப்டியூன் மாதிரி சைஸில் பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய நெப்டியூன் லைக் பிளானட்ஸ்களாக இருக்கட்டும், ராக்கி பிளானட்ஸ்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல வகையான கிரகங்களை இது கண்டுபிடிச்சிருக்கு. தன்னுடைய முதல் ஆராய்ச்சி மற்றும் பணியை ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் ஒன்பதாம் தேதி தொடங்கி அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அதோட எரிபொருள் முழுமையாக தீர்த்து அதுக்கு ஓய்வு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. இந்த டெலஸ்கோப்பை முழுக்க முழுக்க நாசா அவங்களோட சொந்த தயாரிப்பிலே உருவாக்கியிருக்காங்க. எந்த ஒரு இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஏஜென்சியோட கொலாபரேஷனால இது உருவாக்கப்பட்டது கிடையாது. மேலும் இந்த ஸ்பேஸ் டெலஸ்கோப்பை நாசா எப்படி உருவாக்கி விண்வெளிக்கு அனுப்பி இன்னும் என்னென்ன கண்டுபிடிப்புகளாக அது கடைசி வரைக்கும் பண்ணுச்சு அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ப்ளே பட்டனில் ஃபுல் வீடியோட லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க.